அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள் சனிக்கிழமையில் வந்திருக்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். இந்த நாளில் நம்முடைய நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஏகாதசி விரதத்துக்கு இணையானது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணியகால விரதம். மாதந்தோறுமே வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி எல்லாமே வரும். அதே மாதிரி நமக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நான்கு நாட்கள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். வைகாசி முதல் நாள், ஆவணி ஒன்றாந்தேதி, கார்த்திகை ஒன்றாந்தேதி, மாசி மாதத்துடைய அந்த ஒன்றாந்தேதி, இப்படி இந்த நான்கு நாட்களுமே வருடத்தில் வரக்கூடிய இந்த ஒரு நாட்கள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாளை கார்த்திகை முதல் நாள், அதுவும் சனிக்கிழமையோட பெருமாளுக்கு உரிய ஒரு நாளாக வந்திருக்கிறது வந்து கூடுதலான ஒரு விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா பெருமாளுக்கு உரியதே என்னன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை தான். அதில் இந்த மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறதுல வந்து நம்ம அந்த நாளில் பெருமாளை வழிபடுறதுங்கிறது பல மடங்கு பலன் நமக்கு கொடுக்கும். இந்த இப்படி முக்கியமான சிறப்பான ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம எப்படி வந்து எந்த மாதிரியான வழிபாடுகள், இந்த வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள்ங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெருமாள் கோவில் போய்க்கோங்க. இந்த வழிபாட்டை காலையில் பத்தரை மணிக்குள்ளே தான் செய்யணும். அதற்கு மேலே செஞ்சு நமக்கு ஒரு பலன் கிடைக்காது. ஏன்னா இந்த புண்ணிய காலம் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷ்ணுபதி புண்ணியகால நேரமானது இன்றைக்கி ராத்திரி நமக்கு வந்து ஒரு மணிலேருந்து கா அதிகாலையில் நமக்கு அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள் அந்த காலையில் பத்தரை மணி வரைக்கும் தான் இருக்கும் விஷ்ணுபதி புண்ணியகால நேரம். நமக்கு ராத்திரியில் கோவில்கள் திறப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பெருமாள் கோவில், அதாவது பெரிய பெரிய முக்கியமான கோவில்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியான கோவில்கள் வந்து காலையில் வந்து திறந்துருப்பாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் போய் கும்பிடலாம். அப்படி இல்லாதவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெருமாள் கோவில் எப்போ திறந்துருப்பாங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி. ஆனால் உங்களுடைய வழிபாட்டை காலையில் பத்தரை மணிக்குள்ளே அதிகபட்சமாக ஒரு பத்தே காலுக்குள்ளே நம்ம வந்து முடிச்சுக்கணும். இதுதான் அந்த விஷ்ணுபதியோட அந்த புண்ணியகால நேரம். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டிலேருந்தே இருபத்தி ஏழு உதிரி பூக்கள் எடுத்துக்கணும். மல்லிகைப்பூ எடுத்துக்கலாம், இல்லாட்டி இலைகள் ஏதாச்சும் எடுத்துக்கலாம். அது நாளைக்கு பெருமாளுடைய நாளுங்கிறதுனால கருந்துளசி இல்லாட்டி நார்மலாக அந்த பச்சை துளசி, அந்த உதிரி துளசி பூக்கள் வந்து இருபத்தி ஏழு உதிரி பூக்கள் தனியாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி வேறு என்ன பூக்கள் உங்கள் கிட்ட கிடைக்குதோ அந்த பூக்கள், அந்த உதிரி பூக்கள் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல சுவாமியை நல்லா ஆத்மார்த்தமாக நல்லா வேண்டிட்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த எவ்வளவு அடிமட்டத்தில் எவ்வளவு கஷ்டத்தில் நம்ம இருந்தாலுமே நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு இருக்குது. குடும்பத்தில் இருக்க வறுமைகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் போகும். செல்வ வளமானது கண்டிப்பாக அது நமக்கு வந்து அதிகரிக்கும். குடும்பத்துடைய, அதாவது தனிப்பட்ட முறைன்னு கிடையாது, நம்ம ஓவராலாக ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செல்வ வளம், பொருளாதார இது எல்லாமே நம்ம குடும்பமானது ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு முன்னேறும். இதுதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடைய ஒரு ஐதீகமே. அதனால் நாளை தினம் நல்லா நீங்கள் ஆத்மார்த்தமாக பெருமாள் கிட்ட உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல உங்களுடைய செல்வ வளமானது குடும்பத்தில் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு துளசி இதெல்லாமே வச்சுட்டு தேங்காய் பழம் அந்த அர்ச்சனைகள் பண்ணுறது அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். பெருமாளை போய் சேவிச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ நாளைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்ல விசேஷம். சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுவாமியை இருபத்தி ஏழு முறை வந்து நம்ம கோவிலில் அந்த கொடிமரத்தோடு சுற்றி வரணும். ஒவ்வொரு முறையும் நம்ம சுற்றுறப்ப ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த எளிமையான ஒரு மந்திரம் தான். வேறு மனசுக்குள்ளே எந்த வித சஞ்சலங்களும் இல்லாமல் பெருமாள் நாமத்தை மட்டுமே சொல்லணும். இல்லாட்டி கோவிந்தா சொல்லலாம், இல்லாட்டி உங்களுக்கு வேறு ஏதாவது விஷ்ணுவுடைய அந்த ஸ்லோகம் தெரியுது அப்படின்னாலும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா எளிமையான இந்த ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி கூப்பிட்டாலே போதுங்க, பெருமாள் ஓடோடி வந்துடுவார். பெருமாள் அந்த நாமத்தை மட்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம வ சுற்றி வரப்போ ஒரு பூக்கள் அந்த கணக்கு வச்சுக்கணும். இந்த இந்த பூவு இல்லை துளசி இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கணக்குக்காக தான் இருபத்தி ஏழு வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகிறது. அப்படி இருபத்தி ஏழு முறை நம்ம சுற்றி வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த இருபத்தி ஏழு பூக்கள் நம்மளுக்கு காலியாக இருக்கும். வழிபாட்டை நம்ம நிறைவு பண்ணிவிட்டு ஆத்மார்த்தமாக கோவிலை ஒரு நிமிஷம் நமஸ்காரம் பண்ணி உட்காந்துட்டு நம்முடைய பிரச்சனைகள், கோரிக்கைகள், உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன சொன்னாலும் அந்த தலை எழுத்து நமக்கு எழுதியிருக்கும் பார்த்தீங்களா? விதியே எழுதியிருந்தால் கூட, மோசமான தலையெழுத்து நமக்கு எழுதியிருந்தால் கூட அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு இருக்குது. அதனால் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம்தான் பார்த்துருக்கோம், எங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு வெளிச்சமே இல்லை, எவ்வளவோ கடன் பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, பரிகாரங்கள் நாங்கள் நிறைய பண்ணிட்டோம், ஆனாலும் பலனே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இது மாதிரியான விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் பெருமாள் கிட்ட போயிட்டு இருபத்தி ஏழு முறை வலம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும் பெருமாளே அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும். அதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில் காமிச்சு கொடுப்பார். அதனால் நாளைக்கு வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய வேறு ஏதாச்சும் தெரிஞ்சவங்க கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு இந்த பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிறக்கூடிய சின்ன சின்ன இந்த ஒரு வழிகாட்டுதல் முறை அவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக செழிப்படைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் கூட உங்களை தாங்க வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து நம்ம நீங்கள் அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த பதிவானது கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.